வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னா தேயிலை அருங்காட்சியகத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நீலகிரி எப்போதும் வந்து தேயிலை விளையாட்டு பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்வதில் வந்து பெயர் பெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. நீலகிரியில இருந்து வந்து கொச்சிக்கு தேயிலையை வந்து கொண்டு செல்வதற்காகத்தான் ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். சீனாவில் உருவான இந்த பானத்தின் வந்து தீவிர பிரியர்கள் வந்து ஏராளமான இந்தியர்கள் தான்னு சொல்லப்படுகிறது. அங்குள்ள அனைத்து சாய் பிரியர்களும் வந்து பசுமையான ஒரு மலைகளுக்கு மத்தியில் அதன் உற்பத்தி மையத்தில் இருந்து உங்களுக்கு வந்து பிடித்த பானத்தை வந்து பருகுவது எப்படி, இது வந்து வாழ்நாள் முழுவதும் ஒரு அனுபவமாகவே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஊட்டி நகரத்தில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த இடம்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் வந்து தொட்டபெட்டா சாலையில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தேயிலை தொழிற்சாலையானது தேயிலை இலைகளை வந்து பறிப்பது முதல் முழு பண்டமாக மாற்றுவது வரை வந்து தேயிலை தயாரிக்கும் செயல்முறையை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறதாம். தொழிற்சாலையை வந்து பார்வையிடுவதன் மூலம் இந்தியாவின் தேயிலையின் வரலாறு மற்றது வந்து நீலகிரி மலைகளில் வந்து அதன் பரிமாண வளர்ச்சியை பற்றியும் வந்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படும் பல்வேறு வகையான தேயிலை இலைகளின் தோற்றம் பற்றியும் இது நமக்கு வந்து சொல்லும்னு சொல்லப்படுகிறது. அந்த தேயிலை தொழிற்சாலைக்குள்ள பார்த்தீங்கன்னா தேயிலை அருங்காட்சியகமும் வந்து இருக்கிறதா. இது இயந்திரங்களை பயன்படுத்தி தேயிலை இலைகளை வெட்டுதல், முறுக்குதல் மற்றது வந்து சுருட்டுதல் முறைகளை பற்றியும் உங்களுக்கு வந்து கற்பிக்கிறதாம். தேயிலை உற்பத்தியின் ஒவ்வொரு கட்டமும் வந்து வாடுதல், உருட்டுதல், உலர்த்தல் மற்றும் வந்து இறுதியாக மாறுதல், இந்த தேயிலையின் வந்து நிலைகள் அனைத்தையும் வந்து பார்வையாளர்களுக்கு வந்து காணொளி உதவியுடன் வந்து காட்டப்படுகிறதாம். தேயிலை இலைகள் வந்து துருப்பிடிக்காத வந்து எஃகு கொள்கலன் உலர்த்தப்பட்ட சிடிசி வழியாக செல்லும் முன் வந்த நொறுக்கிகள் வழியாக அனுப்பப்படுகிறதாம். தேநீர் அருங்காட்சியக சின்னம் பொறிக்கப்பட்ட இடத்திலேயே வந்து தேநீர் கோப்பைகள், தேநீர் தட்டுகள் மற்றது வந்து டீ சாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய போன்ற நினைவு பொருட்களும் வந்து கிடைக்கப்பெறுகிறதாம். இந்த தயாரிப்புகள் கையால் செய்யப்பட்டவையாம். தொழிற்சாலைக்கு வருகை தரும் போது வந்து உங்களுக்கு வந்து சூடான தேநீரும் வழங்கப்படுகிறதாம். மேலும் வந்து ஏலங்காய் டீ, மசாலா டீ, இஞ்சி டீ, கிரீன் டீ மற்றது வந்து பல சுவைகளில் வந்து உங்களுக்கு தேவையான சுவையை வந்து நீங்களே தெரிவு செய்யலாமா. தொழிற்சாலையில் வந்து சாக்லேட் பிரிவும் வந்து காணப்படுகிறதாம். அங்கு வந்து சாக்லேட்கள் எவ்வாறு சாக்கோ பவுடர் முதல் சாக்கோ பேஸ்ட் வரை வந்து பல்வேறு வடிவங்களுக்கு மாற்றம் அடைகிறது, அதை பற்றியும் வந்து காண முடியுமாம். வீட்டில் வந்து தயாரிக்கப்பட்ட சாக்லேட் வகைகளும் வந்து இங்கு கிடைக்கிறதாம். அவைகள் பழங்கள் மற்றும் நைட்ஸ் அத்திப்பழம் மற்றது தேன் திராட்சை மற்றும் நைட்ஸ் பால் மற்றும் காஃபி சாக்லேட் மற்றது வந்து சர்க்கரை இல்லாத வகைகள்லையும் வந்து இருக்கிறதாம். இது வந்து காலை பத்து மணியில இருந்து மாலை ஆறு மணி வரை வந்து இந்த தேயிலை தொழிற்சாலையை வந்து பார்வையிடலாமா. நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் நீலகிரியில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம் இந்த தேயிலை அருங்காட்சியகம், தேயிலை தொழிற்சாலையம். ஸோ இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.